நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உயிர் பலியிலும் அரசியல் ஆதாயம் தேடும் அரசியல் அவலங்கள். ஆறுதல் சொல்ல வருகிறேன் என்று மக்களின் ரணத்தில் நீந்தி விளையாடும் நீசர்கள். அரிதாரம் பூசியவரை நாயகராக உலக மீட்பராக கொண்டாடும் மனிதமே, இந்த சுயநல நடிகருக்காகவா கால்கடுக்க நாவரண்டு வீதியில் மடிந்தாய்? தனி விமானத்தில் ஒய்யாரமாய் படைசூழ வரும் திரைப்பிரபலங்கள் ஒருபோதும் உங்கள் நாயகர்கள் ஆக மாட்டார்கள். உன்னை உருவாக்கி செதுக்கிய உன் பெற்றோர்களே உனக்கு உயர்ந்த நாயகர்கள். நீ உருவாக்கி செதுக்கிய உன் குழந்தைகளே உனக்கு உடன் வரும் நாயகர்கள். கீதை சொல்லாத உபதேசமா? நபிகள் கூறாத வாழ்க்கை முறையா? இயேசுபிரான் போதிக்காத போதனையா? லெனின் சொல்லாத பொது உடைமையா? காந்தி சொல்லாத அகிம்சையா? அம்பேத்கர் சொல்லாத சட்டங்களா? அன்னை தெரசா சொல்லாத மனித நேயமா? பெரியார் சொல்லாத பகுத்தறிவா? அண்ணா பேசாத செந்தமிழா? கலைஞர் எழுதாத காவியமா? இதற்கு மேல் என்ன வேண்டும்? இதற்கு மேல் என்ன சொல்ல போகிறார்கள் இந்த அரிதாரம் பூசிய பகல் வேஷதாரிகள்? காசுக்காக அரிதாரம் பூசி மக்களை மயக்கும் சில வேடதாரிகள். காசுக்காக அரிதாரம் பூசி மக்களை மயக்கும் சில வேடதாரிகள். இவர்களை பார்க்க ஏன் இந்த மோகம்? தன் பெருமையை நிலைநாட்ட காலம் தாழ்த்தி வந்ததினால் தன் செல்ல குழந்தைகளை காளானுக்கு பலி கொடுத்தாய் தாய்க்குலமே. நீயும் நடிகனை பார்க்க நாவரண்டு நடுரோட்டில் மடிந்தாயே. மாண்டவரை பார்க்க மனமின்றி பறந்தாயோ மனிதனா நீ? மன்னிக்குமா மனிதகுலம்? இனியேனும் மாறுமோ மக்களின் மனநிலை? கரூரில் மரணமடைந்த அப்பாவி உயிர்களுக்கு எங்களின் கண்ணீர் அஞ்சலி. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.